vanakkamda mapla, தேனியிலிருந்து. இந்த பதவி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா surya அண்ணனுக்கு. உண்மையிலேயே வந்து நான் கடவுளை பார்த்ததில்ல சாமி, உங்களை பார்க்கும்போதே எனக்கு கடவுளாக தெரியுது. ஏன்னா சாப்பாடு வந்து எப்படினாலும் கிடச்சிரும், யார் வேணாலும் கொடுத்துடலாம், ட்ரெஸ்ஸு யார் வேணாலும் கொடுத்துடலாம். இப்போல்லாம் நிறையா பேர் அப்படித்தான் சாப்பாடு கொடுக்குறேன். நான் டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காருயா ஒருத்தவரை, டாக்டருக்கு படிக்க வச்சு நாற்பது பேர்த்த படிக்க வச்சு ஒரு புதுசாக தே தொடங்கினார். நான் கூட இதை விட்டுருவாங்க ஓட்டிருக்கு, இது இப்போ சினிமா நடிகர்கள் விட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் மனசாட்சியோடு சொல்கிறீங்கயா, நீங்கள் தான் எனக்கு கடவுள். மேலும் மேலும் நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னும் நிறையா குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து உதவி பண்ணணும். ஏன்னா நிறையா குழந்தைங்க வந்து ஏழை குழந்தைகள் வந்து படிப்பு காசு இல்லாமல் படிப்பை இடையிலேயே நிப்பாட்டி சின்ன வயசுலேயே வேலைக்கு போகிறாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் அந்த கிராமத்துக்குள்ளே பார்க்கும்போதெல்லாம் ஏப்பா படிங்க பண்ணோன்னே, இல்லைண்ணே வீட்டுக்கே சாப்பாடு இல்லைண்ணே, வீட்டுக்கு என்னை படிக்க வைக்கிறது யாருண்ணே அப்படின்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது. சில பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க பெரிய ஆளுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பாடு துணி கொடுக்காம அவங்க படிப்பு செலவுக்கு புக்கு, ஏன்னா பென்சிலு பேனா இதை வாங்கி கொடுத்தாலே அவங்க படிச்சுக்கிடுவாங்க. அந்த சின்ன சின்ன விஷயந்தே இன்றைக்கி படிப்பு கெட்டு போகுது. அதனால் நீங்கள் அந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சு எல்லா கல்வியும் வந்து கல்வியை கொண்டே வர முடியாதுயா. கல்வி ஒன்று தாயா. அந்த இதில் நம்ம தமிழ்நாட்டில் இந்த இது மாதிரி நிறையா மூளை அதிகமாக இருக்கவங்க கூட அதிகமாக படிக்க முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க. மார்க் எடுத்தவங்க வந்து அதுக்கு மேலே படிக்க முடியல, பணம் தான் துட்டு இல்லாமல் இருக்குது. அதனால் என்னைய பொறுத்தவரையும் surya அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மனசாட்சியாக நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டி எல்லாரும் கை கைகால் சுகத்தோட எல்லாமே நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவன், என்னை படைச்ச ஆண்டவனை எல்லாம் உள்ள இறைவனை நான் வேண்டிக்கிறையா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். surya surya அண்ணன் மாதிரி நான் டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காருயா ஒரு பையன், கொத்தனார் வேலை பார்த்து வெளியே வந்தவர். ஒரு தடவை கேட்டார், நீ என்ன படிக்கணும்னு. டாக்டர்னு டாக்டருக்கு படிக்க வச்சுட்டாரு. இது மாதிரி நாற்பது பேர்த்த படிக்க வச்சிருக்காருயா. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, நாற்பது பேர்த்த படிக்க வச்சிருக்காரு. ரொம்ப இன்னும் மேலும் படிக்க நிறையா பேர், இன்னும் நம்மளுக்கு தெரிஞ்சது நாற்பது பேர் அப்படித்தே வருது. ஆனால் இன்னும் நிறையா பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு படிக்கலை நான் தான். அன்னைக்கு படிப்புக்கு இதே மாதிரி தான் கஷ்டம் எங்கள் வீட்டில். என்னை படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை. இன்றைக்கி வாட்டர் சர்வீஸில் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். அதிலெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதனால் பிள்ளைகளை படிக்கணும். இப்போ என் பிள்ளைகளை நான் படிக்க வச்சுக்கிறேன். என் உயிரே போனாலும் என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அவங்க படிப்பு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அதுதான் எனக்கு ஆசை. வேறு எந்த ட்ரெஸ்ஸு இது இதெல்லாம் எனக்கு வேணாமியா, எனக்கு சந்தோஷமே வேணாம். என் பிள்ளைகளை மட்டும் படிக்க வைங்கய்யா. ஐயா surya ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு surya அண்ணனுக்கு போய் சேரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும். vanakkamda mapla, தேனியிலிருந்து.